நம்ம என்ன இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம், நம்ம சவுத் ஆப்பிரிக்காவும் நம்ம ஆப்கானிஸ்தான் நேற்று நடந்த மேட்ச்சில் சரியான ஒரு மேட்சாக இருந்துச்சு. அந்த மேட்சை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு கிரிக்கெட்டர்னா நம்ம சவுத் ஆப்பிரிக்கா. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, ரிக்கெட்டன்லாம் சரியாக போந்தார். எம்எல் எடுத்துகிட்டு அந்த வாட்டி ஆக்ஷனில் சரியாக ஒரு பேட்டிங் பங்களிப்பு கொடுத்து ஒரு மேட்ச் தூக்கின்னு போனதே அவர் மட்டும்தாங்க. அடுத்தது யார் சூப்பராக ஆனார்னு பார்த்தீங்கன்னா மார்க்ரம் சூப்பராக ஆனார், அதுக்கப்புறம் பவுமா சூப்பராக ஆனார், Rickelton ஒருத்தர் அவர் சூப்பராக ஆனார், அவர் தான் 100 போட்டார். இப்போ ரீசன்ற இன்னொரு பிளேயர் அவரு சூப்பராக ஆனார். இந்த 4 பேரை மட்டும் அந்த டீம்லேருந்து எடுத்தாங்கன்னா கம்மியான ஸ்கோரை நம்ம சவுத் ஆப்பிரிக்கா ஆல் ஆகிட்டாங்க. இந்த 4 பேரே அவங்க வந்து அடிக்கவே 300 சில்லற ரன்னுக்கு டை போயிடுச்சு. அதனால் இப்போ இந்தியாவுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும். ஏன்னா சூப்பராக ஆடி நிற்கிறாங்க நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து. இப்போ என்ன பண்ண போகிறாங்க தெரியல. அடுத்த மேட்ச் பாகிஸ்தானோட நாளைக்கு வந்து நம்ம இந்தியா ஆட போகிறாங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இந்தியா நீங்கள் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக டஃப் கொடுப்பாங்க. 350ன்றது இல்லாமல் 300க்கு மேலே ரன்னு கண்டிப்பாக நம்ம சவுத் ஆப்பிரிக்கா அடிக்கிற ஸ்ட்ரென்த் அந்த லைன் அப் கிட்ட அவங்களுக்குள்ளே இருக்குது. அதே லைன் அப் தான் நம்ம இந்தியா கிட்டே இருக்குது. கண்டிப்பாக 300 350 ரன் அடிப்பாங்க. அது கிட்ட போய் தான் தோக்கிற மாதிரி இருக்குமே தவிர அதிக ரன்னில் தோக்கிற மாதிரி இருக்காது. இப்போ எப்படி நம்ம ஆப்கானிஸ்தான் தோத்தாங்களோ 104 ரன் கிட்ட தோல்வி அடைஞ்சாங்க இப்போ சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட. அந்த மாதிரி ரன் ரேட்டில் தோல்வி அடைஞ்சாங்கன்னா ரன் ரேட் ரொம்ப பாதிக்கும். நம்ம எந்த மேட்ச் வந்து சாம்பியன் டைமில் தோத்தாலும் பாயிண்ட் டேபிள் மார்க் இருந்தால் டக்குன்னு போயிடலாம். அப்படி இல்லைனா இப்போ இதை வச்சு பர்சன்டேஜ் வச்சுலாம் போக முடியாது. அதனால தான் ஒன்று பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கணும், அப்படின்னா பாயிண்ட் அதிகமாக இருக்கணும். அப்படின்னு தான் பிரச்சனை. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து சரியான ஒரு நாக்காடி இப்போ ஆப்கானிஸ்தான் 100 சில்லறைக்கெல்லாம் ஆல் அவுட் 200 சில்லறை சீக்கிரம் எடுத்தனால 100 எக்ஸ்ட்ரா அவங்க பாயிண்ட் அவங்களுக்கு கிடச்சிது. அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இந்தியனுக்கே இருக்கும். கொஞ்சம் என்ன இந்தியனுக்கு கொஞ்சம் அட்டாக்கிங் ஆகணும். ஏன்னா போன மேட்ச் ஆடும்போது நம்ம பங்களாதேஷ் கூட ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க. 47 ஓவர் போய் தான் அந்த 200 சில்லறையை கம்ப்ளீட் பண்ணாங்க. இல்லைனா இன்னும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் பாயிண்ட் கொஞ்சம் அதிகமாக கிடச்சிருக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, மேட்ச் ஜெயிச்சு நம்ம பாயிண்ட் வந்தால் போதும்னு நினச்சி இந்தியன் ஆட்டாங்க. இருந்தாலும் கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் பாயிண்ட் நம்மளுக்கு மேட்சும் முக்கியம், அதே மாதிரி பர்சன்டேஜும் முக்கியம் நம்மளுக்கு. நீங்கள் ஆப்கானிஸ்தான் பக்கம் போனீங்கன்னா ஆடா பாவீங்களா, என்னடா ஒருத்தன் கூட சரியா இல்லைடான்னு சொல்கிற மாதிரி தான் கைஸ் அந்த பேட்டிங் லைனப்பே இருக்குது. நம்ம ரஷ்மன் ஷாக்கா மட்டும் அங்கே 90 ரன் அடிக்கலைன்னா நம்ம சவுத் ஆப்பிரிக்கா வந்து இன்னும் ஈஸியாக ஜெயிச்சிட்டு இருப்பாங்க. படு கேவலமாக தோற்றுருப்பாங்க நம்ம ஆப்கானிஸ்தான். ஏன்னா 90 ரன் அவர் மட்டும் தான் அடிச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உமர் ஜாய் 18 ரன், ரஷீத் கான் 18, அதுதான் அங்கே லோயஸ்ட் ஸ்கோரே. அதுக்கப்புறம் அதோட கேவலமாக தோற்று கம்மியான ரன்னுக்கு அவுட் ஆகிக்கிறாங்க. அதை விட்டு இவங்க தான் ஹையஸ்ட். இந்த 3 பேர் தவிர யாருமே அங்கே சொல்லிக்கிற மாதிரி ஆடலை. அதனால தான் இது ஆப்கானிஸ்தான் வந்து 100 ரன் கிட்ட தோல்வி அடைஞ்சாங்க. இதே வேறு ஒரு பிளேயர் வந்து 50 இல்லை 60 70 அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு 40 ரன் கிட்ட தோல்வி அடைஞ்சாலும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. இப்போ ரொம்ப பிரச்சனையாக நம்ம ஆப்கானிஸ்தான் சந்திக்க போகிறாங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வலுவான கம்பேக் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்க. ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்பின் அட்டாக் வச்சிருக்காங்க. ஸ்பின் அட்டாக் என்ன ரிஸ்பி ஸ்பின்னராக வச்சிருந்தாலும் ரஷீத் கான் வந்து சூப்பராக போட்டார். 100 வந்து நேற்று அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு காட்டில் இருந்தாலும் ஒரு விக்கெட் எடுத்தார். 64 ரன் கிட்ட என்னமோ கொடுத்திருந்தார். நம்ம ரஷீத் கான் வந்து 54 ரன், ஒரு 10 ரன் அதிகமாக கொடுத்திருந்தாலும் ஒரு விக்கெட் எடுத்தாலும் ஒரு பாசிட்டிவ். அதே மாதிரி ரஷீத் கான் எடுத்தார். அந்த விக்கெட் வந்து அவருக்கு சாரில் கீப்பருக்கு போய் சேர்ந்துச்சுன்னா ஒரு பால் த்ரோ அடிச்சிருப்பாரு. அந்த பால் விக்கெட்னால அது விக்கெட் கீப்பிங் போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு நல்லா போட்டாங்க ஆப்கானிஸ்தான். இன்னும் கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்கணும். அந்த இடத்துல தான் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்க ஆப்கானிஸ்தான் பவுலிங் வந்து. அதே மாதிரி பேட்டிங் தான் கைஸ் அவங்க ரொம்ப வீக்காக இருக்குது ஆப்கானிஸ்தான். பவுலிங்லாம் கூட பரவாயில்ல பரவாயில்ல சொல்லலாம். ஆனால் பேட்டிங்கில் வந்து இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் வந்து அவங்க ட்ரை பண்ணி பேட்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பிளேயர் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும். இல்லைனா இவங்களே கொஞ்சம் நல்லா ஆனானா கரெக்டாக இல்லை, ஆடுற பிளேயர் தான் இருக்கிறாங்க, இன்னும் யாரும் சரியாக ஆட மாட்டாங்க. பார்ப்போம். நம்ம இந்தியன் ஃபஸ்ட் ஒரு காலத்தில் இப்படி T20 பக்கம் டெஸ்ட் பக்கம் இந்தியன் எப்படி இருந்தாங்க, அந்த மாதிரி இப்போ ஆப்கானிஸ்தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் பார்ப்போம், ஒரு குரூசியல் டைமில் வந்து ஒரு பிளேயர் ஆடுற மாதிரி ஒரு பிளேயர் இருக்கணும். அது இந்த மாதிரி பிளேயர் இருந்தால் தான் ஒரு மேட்ச் ஒரு ஜெயிக்கிறதுக்கு தோக்கத்துக்கு ஒரு கரெக்டான ஒரு இதாக இருக்கும். பாப்போம் என்ன பண்ண போகிறாங்க தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஆப்கானிஸ்தான் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் என்ன எதிர்பார்க்குறேன், அடுத்த மேட்சாக ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்குறேன் ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ஒரு பிளேயர் தான் வச்சுக்கிறாங்க ஆப்கானிஸ்தான். அதான் எந்த மேட்ச் வந்து எப்படி திரும்பினே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வச்சிருக்கனால எப்படி வேணால் திரும்பும். ஏன்னா ரஷீத் கான் நூர்லாம் ஒரு ரெண்டு பக்கம் வந்து மிரட்டினாங்கன்னு வச்சுக்க, இந்த 10 10 ஓவரில் 20 ஓவர் எப்படி போகுதுன்னே தெரியாது. அழகாக ஒரு 40 50 ரெண்டு பேரும் சேர்த்து குத்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பின் அட்டாக் வச்சுக்கிற டீம் என்ன பண்ணுவாங்க. ஆனால் இந்தியன் கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்கிறேன். இந்தியன் வந்து ஸ்பின் அட்டாக் அந்தளவுக்கு ஆட மாட்டாங்க, ஆட மாட்டாங்க இல்லை, அவங்க நல்ல ஒரு ஸ்பின் அட்டாக் வச்சுக்கிறாங்க. இதுக்காக வந்து கமெண்ட்ல யாரும் கதை வேணாம். நம்ம டீம்லேயும் ஸ்பின் அட்டாக் இருக்குது. வருண் சக்கரவர்த்தி இருக்கிறார், வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, நிறைய பிளேயர் இருக்கிறாங்க, குல்தீப் யாதவ் இருக்கிறாங்க, ஜடேஜா இருக்கிறாரு. அதுவே நம்மளுக்கு போதுமான நீங்கள் சொல்லலாம். இருந்தாலும் நல்ல ஒரு பிளேயர் அந்த அதோட நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறோம். இருந்தாலும் அவங்க நம்ம ஸ்பின் அட்டாக் நல்லா ஓரளவுக்கு ஆடுவாங்க. வருண் சக்கரவர்த்தி தான் கொஞ்சம் தடுமாறுவாங்க தவிர மற்ற பிளேயராக ஓரளவுக்கு ஆடுற மாதிரி தான் இருக்குது. வாஷிங்டன் கொஞ்சம் தடுமாறுவாங்க, மற்ற ரவீந்திர ஜடேஜா கொஞ்சம் ஓரளவுக்கு தடுமாறுவாங்க நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு ஒன்று பர்சனலாக ஒன்று தோணுது கைஸ். என்ன நினைக்கிறேன்னா, ஒன்று சவுத் ஆப்பிரிக்கா வரும் நம்ம கூட வந்து அந்த இப்போ வந்து சாம்பியன் ட்ராஃபி ஃபைனலுக்கு வந்து அப்படின்னா அதுதான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு எந்த டீமும் வந்து நியூசிலாந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு டீமில் கண்டிப்பாக நம்ம இந்தியா கூட வந்து ஃபைனல் வந்து மோதும் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா T20 எப்படி வேர்ல்டு கப் அடிச்சு ரோஹித் சர்மா தூக்கி கொடுத்தாரு, அந்த மாதிரி சாம்பியன் ட்ராஃபி அடிச்சு தூக்கி கொடுப்பாருன்னு தெரியல. ஆனால் கன்ஃபார்மாக இந்த ரெண்டு மூணு டீம் ஒரு டீம் கண்டிப்பாக வரும். இங்கிலாந்து வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அடிச்சு சொல்ல எழுதி வச்சுங்க, இந்த மூணு டீம் ஒரு டீம் வந்து கன்ஃபார்மாக ட்ராஃபி அடிக்கிறீங்க ஏன்னா எழுதி வச்சுங்க. மூணு டீம் விட்டு மற்ற டீம் எந்த டீமாக அடிச்சுச்சா நான் யூடியூப் விட்டுட்டே நான் போயிடுறேன் கைஸ். ஏன்னா எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஏன்னா இந்த மூணு டீம் தான் எவ்ரி ஸ்ட்ராங்கான ஒரு டீமான லைனப் வச்சுக்கிறாங்க. மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு இல்லை. இந்த டீம் வந்து எப்படி சொல்கிறது, 95% 90% ஒரு ஸ்ட்ராங்கான டீம். மற்ற டீம்லாம் ஒரு 70 60 80 அந்த மாதிரி ஒரு லைனப்பில் தான் இருக்குது. பாப்போம். எனக்கு தெரிஞ்சு இந்தியன் டீம் பார்க்கும்போது 95 நான் கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு பேட்டிங் லைனப் வச்சுருவாங்க. மறக்காம உங்களுக்கு கிரிக்கெட் கமெண்ட்லாம் முடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கமெண்ட்.